மாதா தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் ஆண்டவர் இயேசுவின் இனிய நாமத்தில் என்னுடைய அன்பார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அமைதி ஏற்படுத்துவோர் பேறு பெற்றோர், ஏனெனில் அவர்கள் கடவுளின் மக்கள் என அழைக்கப்படுவர் என்று ஆண்டவர் இயேசு கூறுகிறார். அமைதி மிக இன்றியமையாத ஒரு கொடை. தமிழிலே அமைதி என்ற வார்த்தைக்கு சமாதானம் என்ற வார்த்தையும் இருக்கிறது. சில சமயங்களில் அமைதி என்ற சொல் சமாதானம் என்ற சொல் குறிக்கின்ற முழு அர்த்தத்தையும் நமக்கு சொல்வதில்லை. அமைதி என்றால் சத்தம் போடாமல் இருப்பது, கூச்சல் போடாமல் இருப்பது, பேசாமல் இருப்பது என்றுதான் அர்த்தமாகிறது. ஆனால் சமாதானம் என்பது உறவில் நிலையாக இருப்பது, நல்லுறவு கொண்டிருப்பது, அதுதான் சமாதானம். இந்த சமாதானம் ஆங்கிலத்தில் பீஸ் என்று அழைக்கப்படுகிறது. இந்த பீஸுக்கு இரண்டு டைமென்ஷன்ஸ் இருக்கின்றன. Inner peace, external peace. நாம் வழக்கமாக சமாதானம் என்று சொல்லுகிற பொழுது நமக்கு வெளியே இருக்கக்கூடிய எக்ஸ்டர்னல் பீஸ், அதனை பற்றித்தான் நாம் பேசுகிறோம். பிறரோடு சமாதானமாக இருப்பது, சண்டை சச்சரவு இல்லாமல் இருப்பது, இதுதான் சமாதானம் என்று எண்ணுகிறோம். முக்கியம்தான் இந்த சமாதானம், மிக மிக முக்கியம். யாரோடு நல்லுறவில் இருக்கிறோமோ, யாரோடு பகைமை பாராட்டாமல் இருக்கிறோமோ, வேறு எவரையும் வெறுக்காமல் இருக்கிறோமோ, அப்பொழுது பிறரோடு நாம் சமாதானத்தில் இருக்கிறோம். அதே சமயம் இன்டர்னல் பீஸ், யாரிடம் இந்த உள் அமைதி இருக்கிறதோ அவர்களுக்குத்தான் இந்த வெளி அமைதி, எக்ஸ்டர்னல் பீஸ் என்பது கிடைக்கும். இந்த பீஸ் இது புதிய ஏற்பாடு கொடுக்கிற மிகப்பெரிய கொடை. ஆண்டவர் இயேசு பிறந்தபோது வானதூதர்கள் உன்னதங்களிலே கடவுளுக்கு மகிமையும் பூவுலகில் நல்மனத்தோர்க்கு சமாதானமும் என்றார்கள். ஆண்டவர் இயேசு உயிர்த்த பிறகு காட்சி கொடுத்த பொழுதெல்லாம் தன்னுடைய சீடர்களுக்கு உங்களுக்கு சமாதானம் என்று சொன்னார். எனவே இந்த இன்டர்னல் அண்ட் எக்ஸ்டர்னல் பீஸ், உள்ளமைதி வெளி அமைதி நமக்கு கிடைக்க ஜெபிப்போம். அமைதியின் ஆண்டவரே, சமாதானத்தின் ஆண்டவரே, சமாதானம் எங்களுக்கு தந்தவரே, நாங்கள் சமாதானத்தின் தூதுவர்களாக இருக்க அருள்வீராக. ஆமேன். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.